கடந்த சில வாரங்களாக வந்து பாஜக எதிர்க்கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் எம்எல்ஏக்கெல்லாம் தங்கள் பக்கம் இழுத்துட்டு இருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? குறிப்பாக தமிழகத்தில் இப்போ இன்னைக்கு கூட ஏதோ கோயம் கோயம்புத்தூர் முக்கியமான நிர்வாகி
அண்ணாமலை அவர்கள் அண்மையிலே ஒரு அறிவிப்பு செய்து பத்திரிகையாளர்களை எல்லாம் வரவழைத்துவிட்டு ஒரு மணி நேரம் காத்திருந்து யாரும் வராமல் தள்ளி வைத்து விட்டார். இதுதான் பாஜகவுடைய நிலைமை தமிழ்நாட்டை பொறுத்தவரையில். அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு தாவுவதும் பாஜகவிலிருந்து அதிமுகவுக்கு தாவுவதும் என்று கூட்டணியாக இருந்தவர்களுக்கிடையில் இந்த நாடக அரசியல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாஜகவில் இருந்த கௌதமி அதிமுகவுக்கு வந்திருக்கிறார். அதிமுகவை சார்ந்த மாஜி எம்எல்ஏக்கள், மாஜி பொறுப்பாளர்கள், எழுபது வயதுக்கு மேலானவர்கள், வயது மூப்படைந்தவர்கள் எல்லாரையும் கொண்டு வந்து பிஜேபியில் சேர்த்து கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. ஆகவே இது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு அரசியல். இந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே அதிமுகவை பின்னுக்கு தள்ளிவிட வேண்டும் அல்லது நீர்த்து போக செய்துவிட வேண்டும் என்று பிஜேபி திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதிமுக தொண்டர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும், தலைவர்களும் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் தொடர்ச்சியாக சொல்லி வருகிறேன். இப்போதாவது அவர்கள் அந்த அணியிலிருந்து வெளியேறி வந்து எங்களுக்கும் பிஜேபிக்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லுகிற ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆனாலும் தனியே அவர்கள் பிரிந்து வந்தாலும் பிஜேபி விடுவதாக இல்லை. அதிமுகவை பலவீனப்படுத்துவதிலேயே கவனமாக இருக்கிறது. வேறு கட்சிகளிலிருந்து பிஜேபிக்கு யாரும் சென்றதாக எனக்கு தகவல் இல்லை.
அதிமுக
சிதம்பரம் தொகுதியில சிதம்பரம் தொகுதியில நீங்க மீண்டும் போட்டியிடுறீங்க
அமலாக்கத்துறையில
என்னுடைய சொந்த தொகுதி, அதனால் அதில் ஒன்றும் கேள்விக்கு இடமில்லை, குழப்பமில்லை.
அதிமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் சேரணும்,
இல்லைன்னா
அதான் என்னுடைய சொந்த தொகுதி, நான் அந்த தொகுதியில் தானே போட்டியிட முடியும் உங்களுடைய உங்களுடைய ஆதரவோட.
நான் அதிமுக கூட்டணி விடுதலை சிறுத்தைகள் சேரணும் அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுத்ததா? அழைப்பு உங்களுக்கு வந்திருக்கா? வந்ததா?
அந்த மாதிரி எதுவும் அந்த மாதிரி எதுவும் இல்லை.
தென் மாநிலங்கள்ல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிக அளவுல போட்டி போடுறதா சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனை தொகுதியில போட்டி போட திட்டமிட்டிருக்கீங்க?
கர்நாடகாவில் மூன்று தொகுதிகளிலும், ஆந்திராவில் மூன்று தொகுதிகளிலும், தெலுங்கானாவில் மூன்று தொகுதிகளிலும் போட்டியிடுவதற்கு தோழர்கள் முன் வந்திருக்கிறார்கள். கேரளாவில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டிலும் சேர்த்து மொத்தம் தேர்தல் ஆணையத்திலும் நாங்கள் பன்னிரெண்டு தொகுதிகளில் போட்டியிட விரும்புவதாக எங்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தி பொது சின்னம் கோரியிருக்கிறோம். பானை சின்னம், அதாவது தென்னிந்திய மாநிலங்கள் அனைத்திலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம் ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் முறையிட்டிருக்கிறோம்.
இப்ப மணல் குவாரி
தனியாக போட்டியா india கூட்டணியில் போட்டியா?
திமுகவை இது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாங்கள் கூட்டணியில் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய அளவுக்கான ஒரு இடத்தை பெற்றிருக்கிறோம். மற்ற மாநிலங்களில் இன்னும் அந்த அளவுக்கான ஒரு ஒரு இணைப்பு ஏற்படவில்லை. பேச்சுவார்த்தைக்கு முயற்சித்து கொண்டிருக்கிறோம். நேற்றைக்கு ஆந்திராவில் எங்கள் கட்சியின் மாநில தலைவர் வித்யாசாகர் அவர்கள் ஆந்திர பிரதேச மாநில தலைவர் ஷர்மிளா அவர்களை நேரிலே சந்தித்து பேசியிருக்கிறார். கூட்டணியில் தொகுதிகளையும் கேட்டு மனு கொடுத்திருக்கிறார். அப்படி ஒரு கூட்டணி உருவானால் நாங்கள் கூட்டணியில் ஒதுக்குகிற தொகுதிகளில் போட்டியிடுவோம்.
மணல் குவாரி தொடர்பாக சுப்ரீம் கோர்ட் வந்து அமலாக்கத்துறைக்கு தமிழக அரசு உதவினால் என்னன்னு சொல்லியிருக்கு. அதை பற்றி
என்ன அது என்னன்னு படிக்கல. என்ன என்ன சொல்லியிருக்காங்க?
தமிழக அரசு வந்து
அரசு அதற்கு உதவுவது ஒன்றும் தவறில்லை.
கடைசியாக சமூக நீதி கணக்கெடுப்பு குறித்து தமிழக அரசு எடுக்கணும்னு சொல்லி ஒரு பரவலாக பேச்சு இருக்கு. அதை பற்றி சாதி வாரி கணக்கு.
சாதிவாரி ஏற்கனவே நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரிக்கிறோம்.